தன்னை பின்தொடர வேண்டுமா?
பின்தொடர வேண்டுமா ஆ என்று கேட்டான்.
அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
ஆ ஆ ஆ நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். நெருக்கப்பட்டியா? திடப்படுத்திக்கோ, தைரியமா இரு. ஆண்டவர் சமூகத்தில் வெயிட் பண்ணு, சகலத்தையும் திருப்பிக் கொள்வான். இந்த மாசம் உனக்கு திருப்பி கொள்ளுகிற மாசமா இருக்கும். ரெண்டு காரியம், தைரியமா இரு, சமூகத்தில் இரு. சிம்பிளா முடிச்சு. எப்படி தைரியமா இருக்குது, எப்படி சமூகத்தில் இருக்குன்னு வருகிற நாட்களில் பேச போறோம். இல்லையா சொல்லுங்களேன். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சூழ்நிலை மாறி இருந்தது, எதிர்த்து நின்னாங்க. கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக்கணும். எவ்வளவு பெரிய வார்த்தை, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான், தைரியப்படுத்திக்கினான். ஆண்டவர் ஆன்சர் கேட்கிற ஆண்டவர் சொல்றார், நீ போ மகனே, நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். உன் விடுதலை.